சார் வணக்கம். பூசாரியின் குரல் மாத இதழ் நாளிதழிலிருந்து உங்களை ஒரு சின்ன பேட்டி ஒன்று எடுக்கலான்ட்டு ஆசைப்படுறோம். இதில் என்ன கேள்வின்னா, பூசாரிகளுக்கு ஆலய வழிபாட்டு பயிற்சி முகாம் தேவையா அப்படிங்கிறது கேள்வி. அது உங்களுடைய பதில், கருத்து சொல்லுங்க.
என் முதற்கண் நன்றிங்க. பூசாரியின் குரல் எதிரொலிக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பூசாரிகளுக்குன்னு ஒரு குரல் வருதுன்னா எத்தகைய சந்தோஷம் பாருங்க. கிராம பகுதிகளில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும், குல தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்க, அந்த பூஜையெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் கிராமப்புற கோயில் பூஜாரிகள் தான். இன்றைக்கு இந்து மதம் தழைத்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருப்பது கிராம பகுதிகள் தான். ஏனென்றால் அங்கேதான் எல்லா தெய்வங்களும், அம்மன் முதல் எல்லா தெய்வங்களும் குடிக்கொண்டிருப்பது அந்த ஆலயங்கள் தான். கீர்த்தி மூர்த்தி சிறியது, கீர்த்தி பெரியது என்று சொல்வார்கள். ஆலயங்கள் வேணா கிராம பகுதிகளில் சிறியதாக இருக்கலாம். அங்கே செய்கிற பூஜாரிகள் வேணா ஏழ்மை நிலையிலும் வறுமை நிலையிலும் எந்த நிலையில வேணாலும் இருக்கலாம். ஆனா அடிப்படையில் பக்தி உடையவர்களாக இருக்கிறாங்க. எதற்காக இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்கணும்? எந்த துறையா இருந்தாலும் எந்த பணியா இருந்தாலும் பயிற்சி பெற்றாதான் மிக சிறப்பா இருக்கும். அது வந்து மாவட்ட ஆட்சியர் என்று சொல்லக்கூடிய கலெக்டர் பதவியா இருந்தாலும் சரி, சாதாரண ஓட்டுநர் என்று சொல்றோமே டிரைவர், அவர் கூட பயிற்சி இருக்கணும். எங்கே மேடு பள்ளம், எப்படி ஓட்டு போகணுன்றத அந்த டிரைவர்களுக்கு தெரியும். அது மாதிரி மாவட்ட நிர்வாகம் செய்யறது, அது மாதிரி ஆளுநர், எந்த பதவியா இருந்தாலும் அனுபவம் பயிற்சி அவசியம். அப்படி கிராமப்புற கோயில் பூஜாரிகளை நாம பொதுவாகவே அதை பற்றி கவனிக்காமல் விட்டுவிட்டாங்க நம்ம முன்னோர்கள். எதனால் என்றால், ஏதோ பொழுது போகலன்னா ஏதோ ஒரு கற்பூரத்தை மட்டும் காமித்து பூஜை செய்தா போறோம், பதிகங்களோ பாசுரங்களோ அல்லது அந்த அம்மனை பற்றிய புகழ்ச்சியோ சொல்ல தெரியாது. இப்ப பாருங்க, நம்முடைய இந்த கோவில் பூஜாரிகள் நலச்சங்கம்னு நீங்க வச்சிருக்கீங்க, மிக அருமையான அமைப்பு. கோவில் பூஜாரிகள் நலச்சங்கம். வெறும் சங்கம் என்பது நல்வாழ்வை விட்டுட்டு இருக்கக்கூடிய சங்கமா இருக்கக்கூடாது. எந்த சங்கமாக இருந்தாலும் அவருடைய நலனை பேணுவதாக அமையணும். அப்படி இந்த பயிற்சியை பற்றி அருமையா கேட்டீங்க. முக்கிய குறிப்பாக அம்மனுடைய வழிபாடு, அதனுடைய மந்திரம் எப்படி காயத்ரி மந்திரம் சொல்றோம். காயத்ரி என்பது யாரு? சரஸ்வதியினுடைய மனைவி காயத்ரி, பிரம்மாவனுடைய மனைவி. பிரம்மாவுக்கு காயத்ரி, சரஸ்வதி, நா மகள் கலைமகள்னு சொல்றோம். இதுல குறிப்பா சரஸ்வதி கடாட்சம் இருந்தாதான் பூஜாரியா வர முடியும். ஏனென்றால் தெய்வத்தை தொட்டு வணங்கக்கூடிய பாக்கியம் எப்படின்னா, நம்ம படைத்தவன் பிரம்மா, அந்த பிரம்மன் மனசு வச்சாதான் கோயிலுக்குள்ள போய் பூஜை செய்ய முடியும். நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய ஜனாதிபதியா இருந்தா கூட கருவறைக்குள்ள போக முடியாது, பெரிய பிரதமரா இருந்தா கூட போக முடியாது. ஆனால் சாதாரண நிலையில் இருக்கிற பூஜாரி உள்ள போகணும். சரி, பயிற்சியை பற்றி சொன்னோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சைவ சமய குரவர்கள் நால்வர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர் என்று பன்னிரண்டு ஆழ்வார்கள். பெருமாள் திருக்கோயிலெல்லாம் அந்த பதி பாசுரங்கள் எல்லாம் பாடக்கூடியவர்கள் நம்முடைய பன்னிரண்டு ஆழ்வார்கள். சிவபெருமானுடைய புகையெல்லாம் பாடக்கூடியவர்கள், பாடியவர்கள், பாடி சென்று நமக்கு விட்டு வைத்தவர்கள் நாயன்மார்கள். அடுத்து முருகனை பற்றி பாடியவர்கள் அருணகிரிநாதர் மிக அருமையாக பாடியிருக்கிறார். அடுத்து சிதம்பர சுவாமிகள், இப்படி முருகனுடைய அருளை பாடியவர்கள். அம்பாளை பற்றி பாடியவர் நம்முடைய அந்த அபிராமி அந்தாதியை பாடிய அருமையான பாடல் அது. எல்லா அம்மன் கோயில்களையும் அருமையாக சொல்லக்கூடியது. அப்படி மிக சிறப்பானதெல்லாம் இருக்கு. அடுத்து பாருங்க, ராமாயணம், மகாபாரதம் நம்முடைய இந்து மதத்தினுடைய ரெண்டு கண்கள். இந்த ரெண்டுமே அவசியம் சொல்லிப்பட வேண்டும். பழைய காலத்திலெல்லாம் கூத்து நாடகம் மூலமாக நடித்து செய்தார்கள், இப்போது தொலைக்காட்சி மூலமாக செய்கிறார்கள். எனவே இந்த பயிற்சி அவசியம். ஒவ்வொரு பூஜாரியும் முறையாக எப்படி பூஜை செய்யணும், எப்படி தூப தீப செய்யணும், மந்திரங்களை எப்படி சொல்லணும், சங்கல்பம் எப்படி சொல்லணும், போற்றி எப்படி சொல்லணும், நமக என்று சொல்றோமே அது எப்படி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை இருக்கிறது. பயிற்சி கொடுத்து விட்டால் அந்த பூஜாரிகளும் அர்ச்சகர்களும் எல்லாம் மிக அருமையாக பூஜை செய்ய முடியும். இப்போதெல்லாம் அர்ச்சகர்கள் பூஜாரிகள் கிடைக்காம மிகுந்த பஞ்சமாக இருக்கிறது. என்ன பயிற்சி இல்லை. நம்முடைய மதத்துல மாற்று மதத்தவர் கூட குடமுழுக்கு விழா, இல்லை இல்லத்து விழா, மஞ்சள் நீராட்டு விழா, காதணி விழா, பெயர் சூட்டு விழா, இப்படி எதை எடுத்தாலும் அவசியம் அந்த பயிற்சி பெற்ற பூஜாரிகள் தேவைப்படுகிறது. அதனால்தான் நம்முடைய இந்த கோவில் பூஜாரி நலச்சங்கத்திலிருந்து நீங்க பயிற்சி கொடுத்திருக்கிறது மிகுந்த வரவேற்புக்குரியது. எங்களுக்கு உங்களுடைய பாராட்டுகள் தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்க இறைவன் அருள் புரியணும். நீங்க மேலும் மேலும் ஒவ்வொரு ஆண்டும் நூறு இருநூறு பேர் என்று அரசு செய்ய முடியாததை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொல்கிற பொழுது எத்தனை பெரிய சாதனை பாருங்க. ஒரு மடாதிபதிகள், பெரிய நாயம், இவர்கள் மகான்கள், இவர்களெல்லாம் செய்ய முடியாததை செய்கின்றவங்க நீங்க, உங்களை பாராட்டணும், மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்று சொல்லி நன்றி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உங்க நேர காலத்தை ஒதுக்கி பூசாரியின் குரல் மாத இதழுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததற்கு நன்றி.